Hello guys, welcome to Cricket Thakavalgal. Champions Trophy இன்னைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது. முதல் போட்டியில் நியூசிலாந்து வர்சஸ் பாகிஸ்தான் வந்து மோத போகிறாங்க. நாளை நடைபெறக்கூடிய போட்டியில் இந்தியா வர்சஸ் வங்கதேசம் மோத போகிறாங்க. ஸோ இந்த போட்டியில் கேப்டன் ரோஹித் சர்மா அவர்கள் போட்ட அதிரடி திட்டம், முக்கிய வீரர் உள்ளே வராங்க, முக்கிய வீரர் வந்து வெளியே போகிறாங்க. ஸோ ஸ்குவாடில் டோட்டலி சேஞ்சஸ் வந்து இருக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இங்கிலாந்து கிட்ட ஆடின ஸ்குவாட் தான் வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ப்ளே பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அப்படி கிடையாது. இதில் வந்து அதிரடியான ஒரு முக்கியமான மாற்றங்களை வந்து ரோஹித் சர்மா செஞ்சுட்டு வங்கதேசத்துக்கு எதிரான ஒரு போட்டியில் வந்து கொண்டு போக போகிறாங்க. ஏன்னா எல்லா மேட்சுமே நமக்கு முக்கியம் அப்படின்றதுனால ஒரு தரமான லைனப் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு எண்ணத்தில் தான் ரோஹித் சர்மா இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு. இந்த விஷயம் கம்பீருக்கே தெரியாதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு ஒரு தரமான டிசிஷனை வந்து ரோஹித் சர்மா எடுத்துட்டு முதல் போட்டிக்கு போக போகிறாங்க. முதல் போட்டியில் வெற்றி பெற்றால் கண்டிப்பாக ப்ரெஷர்ன்றது கொஞ்சம் குறையுன்றதுக்காக இந்த ஒரு முடிவை வந்து ரோஹித் சர்மா எடுத்திருக்காரு. அப்படி என்ன முடிவு, யாரை வந்து வெளியே உட்கார வச்சுட்டு யாரை உள்ள கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம ரிஷப் பண்ட் அவர்களை தான் உள்ள வந்து கொண்டு வந்திருக்காரு. அதுதான் வந்து ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் எந்த சுச்சுவேஷன்லுமே நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய ஒரு தரமான பிளேயர் ரிஷப் பண்ட் அவர்கள். ஸோ அதனால அவருக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து அவரை வந்து லெவன்ஸில் வந்து கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா வந்து டிசைட் பண்ணியிருக்காரு. இதுதான் வந்து அணிக்குள்ள வந்து நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்க போகுது. சரி, ரிஷப் பண்ட்டை கொண்டு வந்தா அப்படி யாரை வெளியே எடுத்துட்டு போவாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். நம்ம அக்சர் பட்டேலை வந்து வெளியே எடுத்துட்டு போக போறாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்தியன் டீம்ல பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க, பிளஸ் வந்து பவுலர்ஸும் ஒரு மூணு பேர் இருக்கிறதுனால அக்சர் பட்டேல் வந்து ஸோ அந்த இடத்துல நமக்கு தேவையில்லை அப்படின்ற ஒரு டிசிஷன் எடுத்துட்டு ஸோ அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ரிஷப் பண்ட் அவர்களை வந்து உள்ள கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் சர்மா இப்படி ஒரு டிசிஷன் வந்து எடுத்திருக்காரு. ஸோ பண்ட்டு டீம்ல இருக்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ ப்ளஸ் அப்படின்றது இந்தியனுக்கு கண்டிப்பாக புரியும். ஏன்னா அவர் நிறைய மேட்ச் வந்து ஆடி கொடுத்துருக்காரு. ஸோ அதனால அவருடைய பங்களிப்பு இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு அளவு நம்பிக்கை வந்து கொடுக்கும் அப்படின்றதுக்காக தான் இப்படி ஒரு டிசிஷனை வந்து ரோஹித் சர்மா எடுத்திருக்காரு. ஸோ இது வந்து நல்லா அமைஞ்சிச்சு அப்படின்ற போது சாம்பியன்ஸ் ட்ரோஃபி கண்டிப்பாக ஒரு நல்ல டோர்னமெண்ட்டாக இந்திய அணிக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ அதை தான் வந்து ரோஹித் சர்மா எதிர்பார்க்குறாரு. மேபி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி வின் பண்ணாரு அப்படின்னா கண்டிப்பாக ரோஹித் சர்மாவுடைய ரிட்டைர்மெண்ட் கூட வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ரொம்ப காலமாகவே இது வந்து இழுத்துட்டு போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து கடைசியாக நம்ம வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி அடித்தோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து செமிஃபைனலுக்கு போனோம். ஸோ இந்த டைம் கண்டிப்பாக விடவே கூடாது, அடிச்சு நவுத்துறோம். கண்டிப்பாக இந்த டைம் நம்ம கோப்பையை தட்டி தூக்கணும் அப்படின்றதுக்காகவே ரோஹித் சர்மா இந்த மாதிரி பல மாற்றங்கள் வந்து அணியில் இருக்க போகுது. ஸோ அதுவும் அது ட்விஸ்டடாக இருக்க போகுது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதுதான் நாமளும் எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக இந்த மேட்ச் ப்ரொடக்ஷனில் இந்த லைனப்பை வச்சுக்கிட்டு கண்டிப்பாக இந்திய அணியின் வெற்றி ரொம்பவே ஒரு முக்கியமான வெற்றியாக நாளைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் இருக்க போகுது. வெற்றிகரமாக இன்னைக்கு வந்து சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஸ்டார்ட் ஆக போகுது. முதல் போட்டியே எப்படி அனல் பறக்க போகுது அப்படின்னு தெரியல, நம்ம பார்ப்போம். கண்டிப்பாக விறுவிறுப்புக்கு பஞ்சமே இருக்காது. நாளைய போட்டியுமே வந்து விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாமல் தான் இருக்க போகுது. நாளை போட்டியை கண்டிப்பாக மறக்காம பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா இப்படி ஒரு அப்டேட்டை கொடுத்திருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ரோஹித் சர்மாவுடைய இந்த அப்டேட் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஸோ நம்ம முக்கியமான வீரர் வந்து இந்திய அணிக்குள் வருவதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.